வணக்கம் அன்பான உறவுகளே, உங்களோடு இணைவதில் மன மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்பவர் சபா குகதாசன் அவர்கள், வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர். வணக்கம்.
வணக்கம் கிரணண்ணா.
வணக்கம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தற்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல், இந்த ஜனாதிபதி தேர்தலில் முக்கியமான வேட்பாளராக கருதக்கூடியவர்கள் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ் அவர்கள், அனுரா குமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச. எங்களுடைய தரப்பில் ப. அரியநேந்திரன் அவர்கள். இந்த களச்சூழல் எவ்வாறு உள்ளது இன்றைய நிலை?
நாங்கள் பேசுகின்ற நேரத்தில் நான் நினைக்கிறேன் தாயகத்தில், குறிப்பாக ஸ்ரீலங்காவில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியில் பெருமளவு மக்களினுடைய ஒரு நிலைப்பாடாக தமிழ் பொது வேட்பாளர் என்ற விவகாரம் இன்று ஓரளவுக்கு சூடு பிடித்திருக்கிற தன்மையை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பெரும்பாலும் புலம்பெயர்ந்த தேசத்தில் பெருமளவு மக்கள் அந்த நிலைப்பாட்டுக்குள் இன்று உள்வாங்கப்பட்டு கொண்டு வருவதனால் தாயகத்திலும் ஒரு மாறுதல்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. ஆனாலும் அந்த தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான பிரசார அலை போதாது இருக்கிறது என்ற குறைபாட்டை நாங்கள் வெளிப்படையாக பேச வேண்டும். அந்த நிலைப்பாட்டுக்கு புலம்பெயர்ந்த தேசத்து உறவுகளும் தாயகத்து உறவுகளும் ஒன்றிணைந்து ஒரு வலுவான பிரசார அலையை உருவாக்க வேண்டும். உருவாக்குவதன் மூலம் பொது வேட்பாளருக்கான ஆதரவினை நான் நினைக்கிறேன் பாரிய அளவுக்கு ஏற்படுத்த முடியும். தற்போது நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் முன்பாக தமிழரசு கட்சியினுடைய ஒரு அணி எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருந்தாலும் நான் நினைக்கிறேன் அது மக்கள் மத்தியில் எவ்வளவு தூரம் அது எடுபடும் என்றது ஒரு கேள்விக்குரியதாகத்தான் இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் பொது வேட்பாளர் என்ற விவகாரத்தில் தமிழர் தரப்பு எடுத்திருக்கிறது. பெருமளவு தமிழ் மக்கள் ஆரோக்கியமாகத்தான் பார்க்கிறார்கள் தாயகத்தை.
பொது வேட்பாளருக்கான பிரச்சாரங்கள் போதாமை இருப்பது என்று சொன்ன ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள். இருக்கிற காலம் போதுமாக இருக்கிறதா? மக்கள் மத்தியில் முழுமையாக அதை கொண்டு சேர்ப்பதற்கான காலம் போதுமாக இருக்கிறதா?
காலம் போதியதாக இல்லாவிட்டாலும் இருக்கிற காலத்துக்குள் அதை கொண்டு செல்லக்கூடிய வகையில் கொண்டு சென்றால் நான் நினைக்கிறேன் 100க்கு 75% வெற்றியை எங்களால் எட்ட முடியும். ஆனால் அதற்கு பெரும் பிரச்சனையாக இருப்பது பொது வேட்பாளர் சைட்டில் இருக்கிற தரப்புகளிடம் போதுமான நிதி பற்றாக்குறை இல்லை என்ற ஒரு குறைபாடு இருந்து கொண்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் புலம்பெயர்ந்த தேசத்து கட்டமைப்புகளும் உறவுகளும் அதை அந்த பொது வேட்பாளர் தரப்புடன் இணைந்து செயற்பட்டு அதற்குரிய நிதிகளை பரிமாறினால் நான் நினைக்கிறேன் கிடைக்கின்ற அந்த 20 நாட்களுக்குள்ளும் கணிசமான மாற்றங்களை உருவாக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நிதி என்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதாகத்தான் பலர் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கிறது. சரி, இந்த இலங்கையில் நடக்க போற ஜனாதிபதி தேர்தலில் இந்த ஆண்டு ஒரு வித்தியாசமான முறையாகவே இருப்பதாக பல ஆய்வாளர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இங்கு ஒரு விருப்பு வாக்கை நம்பித்தான் ஒரு ஜனாதிபதி இந்த நாட்டிற்கு வர முடியும் என்ற ஒரு நிலை இருப்பதாக கருதுகிறார்கள். இந்த சூழல், இன்று இருக்கக்கூடிய சூழலில் வாக்களிக்கக்கூடியவர்கள் மக்களின் தொகையிலிருந்து 50% பெற்று ஒருவர் ஜனாதிபதியாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதா, அல்லது விருப்பு வாக்கு மூலம்தான் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதா?
50% எட்ட முடியாத சூழல் இருக்கிறது என்பது திட்ட தெளிவாக தெரிகிறது. என்னை பொறுத்தவரையில் விருப்பு வாக்கிலும் 50% வரவிடாம தடுக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு பலம் எங்களிடம் இருக்கிறது. அது பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலம்தான் அதை நாங்கள் தடுத்து நிறுத்த முடியும். உண்மையிலேயே இந்த முறை தென்னிலங்கை தேர்தல் களம் வழமையாக இரண்டு தரப்புகளாக பிரித்துதான் வாக்கு சேகரிப்பார்கள். இம்முறை 4 அணிகள், இதில் 3 அணிகள் பிரதான அணிகள், 4வது நாமல் ராஜபக்ச. ஆகவே இந்த 4 அணிகளினுடைய வாக்குகளும் தென்னிலங்கை மக்களினுடைய வாக்குகளை நான்காக பிரிக்க இருக்கிறது. அதில் பிரதான 3 கூறுகளை தாண்டி 4வது கூறு ஏற்பட போகிறது. ஆகவே இதற்காகத்தான் நாங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளரை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறோம். ஏனைய வடகிழக்கு முஸ்லிம் மலையக மக்களுடைய வாக்குகளை நம்பித்தான் அவர்கள் 50% எட்ட முடியும் என்று நினைக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையில் வாக்களிப்பு வீதத்தில், வாக்களிப்பில் கண்டிப்பாக எல்லா மக்களும் இறங்க வேண்டும். தமிழ் மக்கள் அந்த வாக்களிப்பு சங்கு சின்னத்துக்கு அளிக்கப்பட வேண்டும். அப்படி அளிக்கப்பட்டால் தான் தென்னிலங்கையில் 50% எட்ட முடியாமல் நாங்கள் தடுக்க முடியும். இது ஒரு எங்களுக்கு ஒரு பாரிய வெற்றியாக நாளை மாறும். விருப்பு ஓட்டு என்பது நான் நினைக்கவில்லை அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்று. அந்த விருப்பு ஓட்டின் மூலமாக 50% தாண்டுவதையும் எங்களால் தடுக்க முடியும். வடகிழக்கில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் வாக்குகளை பொது வேட்பாளருக்கு பெற்றுக் கொடுப்போமாக இருந்தால் நாங்கள் தான் இந்த ஜனாதிபதி கதிரையை அடுத்து வரும் காலங்களில் தீர்மானிப்பவர்களாக அல்லது எங்களுடன் பேரம் பேசித்தான் வர வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்க முடியும். இதை உங்களை போன்ற ஊடகங்களும் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற அமைப்புகளும் தாயக மக்களுக்கு தெளிவுபடுத்துங்கள். தெளிவுபடுத்தி கண்டிப்பாக சங்க சின்னத்துக்கு வாக்களிக்க வழி செய்யுங்கள். அதன் மூலம் நிச்சயமாக நான் சொல்கிறேன், கண்டிப்பாக 50% அடைவதை தடுத்து நிறுத்த முடியும்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். வாக்களிக்காமல் புறக்கணிப்பதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அது நன்மை தீன்மை என்ன?
நிச்சயமாக அருமையான கேள்வி. வாக்களிப்பதை இம்முறை நாங்கள் தவிர்க்க கூடாது. கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும். வாக்களிக்காமல் நாங்கள் விடுவோமாக இருந்தால் வாக்களிப்பின் எண்ணிக்கை அடிப்படையாக கொண்டுதான் 50% கணிக்கப்படும். ஆகவே நாங்கள் வாக்களிக்காமல் விடுகிற போது எங்களுக்கு எதிரான ஒரு நபர் அந்த அதிகார கதிரைக்கு வந்துடுவார். இது நான் நினைக்கிறேன் ஒரு டீல் அரசியலாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். வாக்களிப்பு புறக்கணிப்பு என்பது ஒரு வகையில் சிங்கள தரப்புடன் ஒரு டீல் அரசியலாகத்தான் இருக்கிறது. அதே நேரம் சிங்கள தரப்பில் ஒரு வேட்பாளரை ஆதரிப்பதும் அதுவும் ஒரு வகையில் டீல் அரசியல் தான். என்னை பொறுத்தவரையில் நான் வெளிப்படையாக சொல்கிறேன், கடந்த காலத்தில் இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஒரு நாட்டினுடைய டீல் அல்லது ஒரு அரச வேட்பாளருடைய டீல் என்றெல்லாம் கதைத்தவர்கள் இன்று தலைகீழாக மாறியிருக்கிறார்கள். ஆகவே இந்த பொது வேட்பாளர் விவகாரத்தில் எந்த டீலும் இல்லை, தமிழ் மக்களுடன் தான் டீல் இருக்கிறது. தமிழ் மக்கள் நிச்சயமாக எங்களுடைய உரிமை மறக்கப்பட்டிருக்கிறது, எங்களுடைய போராட்ட சார்ந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு இன்னும் கிடைக்கவில்லை. போராட்டம் முடிவடைந்தும் 15 ஆண்டுகளாகவும் மக்கள் தொடர்ந்து உரிமையற்ற நிலையில் இந்த நாட்டுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்கள் ஜனநாயக குறியீட்டின் மூலமாக காட்டுவதற்கு ஒரு அரிய சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்த வேண்டும். இதை என்னை பொறுத்தவரையில் நான் மிக முக்கியமாக வினயமாக வேண்டுவது புலம்பெயர்ந்த உறவுகளைத்தான். புலம்பெயர்ந்த உறவுகள் சொன்னால் நிச்சயமாக நாட்டுக்குள் மாற்றம் வரும். 60% தாயகத்தில் இருக்கிற மக்கள் புலம்பெயர்ந்த மக்களின் கைகளை எதிர்பார்த்துத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதன் அடிப்படையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதன் மூலம்தான் நாங்கள் ஒரு இலக்கை எட்ட முடியும். ஆகவே வாக்களிப்பு புறக்கணிப்பு என்பது மிக ஆபத்தானது. அந்த ஆபத்தான பயணத்துக்கு இனி தமிழ் மக்கள் போகக்கூடாது. கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும். அது பொது வேட்பாளருடைய சங்க சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பு புறக்கணிப்பும் ஒரு அரசு வேட்பாளரை ஆதரிப்பதும் டீல் அரசியல் என்பதை தமிழ் மக்கள் மறந்துவிடக் கூடாது.
பொதுவான இலங்கைக்கு இன்றைய சூழலில் யார் பொருத்தமான ஒரு ஜனாதிபதியாக இருப்பார்?
என்னை பொறுத்தவரையில் இங்கு இறக்கப்பட்டிருக்கிற வேட்பாளர்கள் ஒவ்வொரு பூகோள நாடுகளினுடைய பின்னணியில் தான் இருக்கிறார். ஆகவே இங்கிருக்கிற இந்த அதிகார கதிரைக்கு வரப்போபவர்கள் அந்த நாடுகளினுடைய நிகழ்ச்சி நிரலில் தான் செயற்பட போகிறார்கள். அவர்கள் எவரும் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான தூய சிந்தனையுடன் அவர்கள் யாரும் இல்லை. ஆகவே இவர்கள் யாரும் வந்து இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான சரியான ஒரு தீர்மானத்தை அவர்களால் துணிச்சலாக தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எடுக்க முடியவில்லை. ஆகவே இவர்கள் எல்லோரும் கோழைகள். இவர்கள் எல்லோருமே ஒரு நான் சொன்னது போல வெளிநாட்டு பூகோள நாடுகளினுடைய பின்னணி அரசியலுக்குள் தான் இருக்கிறார்களே ஒழிய இந்த நாட்டை ஒரு முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய உண்மையான காரணங்களை இவர்கள் கண்டறியவில்லை. அதை துணிச்சலாக இவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லவில்லை. உண்மையாக இலங்கையில் புரையோடி போயிருக்கிற தேசிய இனப்பிரச்சனைக்கு சரியான தீர்வை இவர்கள் யாரும் முன்வைக்கவில்லை. அந்த அளவு துணிவும் இவர்களுக்கு இல்லை. இவர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு பின்னணியில் செயற்படுபவர்கள் தான். இவர்கள் யார் வந்தாலும் எங்கள் இலங்கை நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. அதுதான் உண்மை.
மொட்டுக்கட்சியின் ஆதரவில் தான் ரணில் அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார் இருக்கின்றார் என்ற பல செய்திகள் இருந்தது. அங்கிருந்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணிலின் பக்கம் போனார்கள். மொட்டுக்கட்சி முழுமையான ஒரு ஆதரவை கொடுக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். இன்று நாமல் ராஜபக்சவும் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். நாமல் ராஜபக்சேயின் வருகைக்கு பின்னால் என்ன விடயங்கள் இருக்கலாம் என்று நீங்க நினைக்கிறீங்க?
நாமல் ராஜபக்சவின் வருகை சிறுபான்மை சமூகங்கள், குறிப்பாக வடகிழக்கு தமிழர்கள், முஸ்லிம்கள், மலையக மக்களுடைய வாக்குகளை ரணில் விக்ரமசிங்காவிற்கு திருப்புவதற்கான ஒரு வருகையாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால் அவர் வந்த உடனேயே எங்கள் மீது மிக தீவிரமான புளித்து போன கடந்த காலத்தில் கடந்து போன இனவாதத்தை கையில் தூக்கி பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார். அதாவது வடகிழக்கு இணைப்பில்லை, வடகிழக்கு மக்களுக்கு காணி போலீஸ் அதிகாரம் இல்லை, அதிகார பகிர்வுக்கு இடமில்லை என்று சிங்கள மக்களின் கூட்டங்களின் முன்னால் பேசுவதன் மூலம் ஒன்று தெளிவாக தெரிகிறது, ரணில் விக்ரமசிங்கா வெற்றி பெற்றால் தான் தாங்கள் இந்த நாட்டுக்குள் உயிருடன் அரசியல் செய்யலாம், தாங்கள் இந்த நாட்டுக்குள் நிலையாக தொடர்ந்து இருக்கலாம் என்கிற ஒரு மறைமுகமான செயற்பாட்டை அவர் ரணில் விக்ரமசிங்கா வெல்வதற்கு வலியுறுத்தி நிற்கிறாரே தவிர, நாமல் ராஜபக்சவை இறக்கிய தந்தையார் மஹிந்த ராஜபக்சவுக்கு தெரியும் மகன் வெல்ல மாட்டார், சாத்தியம் இல்லை என்பது எல்லாம் தெரியும். ஆனால் அவர்கள் இப்படி, அதாவது ரணில் விக்ரமசிங்காவுக்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவர் தனித்துவமாக சுயேட்சையாக நின்றுதான் கேட்கிறார் என்று மக்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார்கள். தங்களுடைய முகாமில் இருந்த 100க்கு 90 வீதமானவர்களை அவருடன் அனுப்பிவிட்டு, ஆகவே இது தமிழ் மக்களை ஏனைய மக்களை பொறுத்தவரையில் இப்படியான அரசியலை கடந்து அவர்கள் ஒரு தெளிவான நிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள். ஆகவே அதற்குரிய பாடம் நான் நினைக்கிறேன் 21ஆம் தேதிக்கு பிறகு இருக்கிறது என்றுதான் என்னால் கூற முடியும்.
இந்த ஜனாதிபதி தேர்தலில் விருப்பு வாக்கு என்ற ஒரு விடயம் முக்கியத்துவமாக கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் இந்த விருப்பு வாக்கு என்ற ஒரு விடயம் பாவிக்கப்பட்டதா, அல்லது இது சார்ந்த மக்களுக்கு தெளிவு இருக்கிறதா? இந்த விருப்பு வாக்கு அளிக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவு இருக்கிறதா? எப்படி இருக்கிறது எங்களுடைய சமூகத்தில்?
இல்ல, இம்முறை விருப்பு வாக்கு என்பது அதாவது இந்த பேசப்படுவதற்கு முக்கியமான காரணம், தென்னிலங்கையில் வாக்கு மூன்றாக உடைந்திருக்கிறது. வாக்கு வங்கி என்பது மூன்றாக உடைந்திருக்கிறது. அதை விட நாமல் இறங்கிய போது ஒரு 5% வாக்குகள் உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இதன் அடிப்படையில் தான் மூன்றாக உடைகிற போது 50% எட்ட முடியாது என்பது எல்லோருக்குமே தெரியும். அது சாதாரண பிள்ளைக்கு கூட தெரியும், 50% அவர்களால் எட்ட முடியாது. ஆகவே அந்த 50% எட்ட விடாமல் நாங்கள் தடுப்பதற்காகத்தான் நான் ஏற்கனவே உரையாடிய விடயம் நாங்கள் வலுப்படுத்த வேண்டும் தமிழ் பொது வேட்பாளர். இந்த ஜனாதிபதி தேர்தல் மூலமாக அடுத்த கட்டம் வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலில் சரியான பொருத்தப்பாடுடையவர்கள் வடகிழக்கிலிருந்து தமிழ் மக்களால் அனுப்பப்பட வேண்டும். அனுப்பப்படுறதுக்கான சூழ்நிலைகள் வரும், நிச்சயமாக வரும். அந்த மாற்றத்தின் மூலமாக நாங்கள் ஒரு மாற்றத்தை எட்ட முடியும். நெடுக நாங்கள் தொடர்ச்சியாக இவர்களுக்கு, அதாவது இங்கிருக்கின்ற இப்பொழுது இருக்கிற ஒரு சில பாராளுமன்ற கைக்கூலிகளை நம்பி இருக்க முடியாது. அவர்களை நாங்கள் விரட்டுகிற காலம் வந்துவிட்டது என்றுதான் நான் நினைக்கிறேன். விரட்டக்கூடிய சூழ்நிலைகளுக்குள் பலர் வந்துவிட்டார்கள். ஆகவே அந்த சூழ்நிலையை நாங்கள் சாதகமாக கையாளவும்.
அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் புதிதானவர்களை அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக கூறுகின்றீர்கள். அப்படி என்றால் இந்த ஜனாதிபதி தேர்தலில் அரியநேந்திரன் அவர்கள் போட்டியிடுவது அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் புதிதான முகங்களை அறிமுகப்படுத்துவதற்காக
நிச்சயமாக மாற்றம் கொண்டு வர நான் உங்களுடைய இந்த ஊடகத்தில் மாத்திரமல்ல பல ஊடகங்களில் இது தொடர்பாக பேசுகிறேன். இந்த மாற்றத்தை எங்களால் காணக்கூடிய சூழல் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அந்த அளத்துக்கு மிக தெளிவாக வந்து விட்டார்கள். கடந்த காலங்களில் தங்களை பயன்படுத்தி ஏமாற்றியவர்கள் எல்லாவரையும் அவர்கள் இனங்கண்டு விட்டார்கள். ஆகவே அதுக்குரிய சூழலை கண்டிப்பாக நாங்கள் காண முடியும். நாங்கள் தொடர்ந்து மக்களுடன் அது தொடர்பான விழிப்புணர்வை கொடுத்து மக்களை அந்த இடத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய பலம் எங்களிடம் இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் அதை செய்வோம். என்னை பொறுத்தவரையில் தேசிய சர்வதேச ராஜதந்திர நீரோட்டங்களின் ஊடாக நாங்கள் எடுக்கிற தீர்மானங்களை நகர்த்த வேண்டும். நாங்கள் வெறுமனே அதை செய்துவிட்டோம், இவ்வளவு வாக்கு வந்து விட்டது என்று நாங்கள் உறங்கக்கூடாது. அதை எங்கு நகர்த்தக்கூடிய வழிகள் இருக்கிறதோ, எங்கு பேரம் பேசக்கூடிய வழிகள் இருக்கிறதோ அதன் ஊடாக நகர்த்த வேண்டும். நான் நினைக்கிறேன் எதிர்காலத்தில் தாயகத்தில் மட்டுமல்ல புலம்பெயர்ந்த தேசத்திலும் அப்படியான ஒரு வியூகமுள்ள இளைய தலைமுறை ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது. மாற்றங்கள் வரும், நம்பிக்கையுடன் நாங்கள் பயணிக்க வேண்டும்.
இன்றைய இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் சூழ்நிலையில் இந்த இருக்கக்கூடிய ஜனாதிபதி இருக்கக்கூடியவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனம் தயாரிப்பதற்கு முதல் முன்கூட்டி திரு சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இந்த கால சூழல் சரியாக இருக்கிறது, இந்த கால சூழலில் நாங்கள் ஒரு சரியான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு பேச்சை நடத்தி அவர்களுக்கு ஒரு ஆதரவை கொடுக்கலாம் என்று. இந்த நேரத்தில் பொது வேட்பாளர் என்ற ஒருவரை நிறுத்தி இது ஒரு முட்டாள்தனமான வேலை என்று குறிப்பிட்டிருந்தார். இப்ப நீங்கள் கூறக்கூடிய விடயமும் அவ்வாறுதான் இருக்கிறது. இன்று இருக்கக்கூடிய சூழலில் சரியான ஒரு ஜனாதிபதி ஆகக்கூடிய ஒருவருக்கு போதுமான அளவு வாக்கு கிடைக்காது. ஏன் அவ்வாறு அதை பயன்படுத்தி இல்லாமல் பொது வேட்பாளர் என்ற ஒருவரை நிறுத்தியதுக்கு காரணம் என்ன?
கடந்த காலங்களில் நாங்கள் பலதரப்பட்ட வகையில் ஜனாதிபதி தேர்தல்களில் ஆதரிப்பு வழங்கி இருக்கிறோம். அதன் மூலமாக என்ன எடுத்தோம் என்றதுதான் கேள்வி. இந்த யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு சரத் பொன்சேகாவை ஆதரித்தோம், மைத்திரிபால சிறிசேனவை கொண்டு வந்தோம். கடந்த முறை அதாவது கோத்தபாயாவை எங்களால் ஆதரிக்க முடியாது என்று சஜித்தை ஆதரித்தோம். இவை எல்லாவற்றினுடைய படிப்பனவுதான் நாங்கள் இனி யாரையும் நம்ப முடியாது, ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய பிரச்சனை இருக்கிறது என்ற ஒரு முழுமையான ஜனநாயக வழியில் ஒரு குறியீடாக காட்டுவதற்காகத்தான் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறோமே தவிர, எங்களுக்கு தெரியும் இவை யாருமே தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சமஷ்டி என்ற தீர்வை கொண்டு வர மாட்டார்கள் என்று. அப்படி வந்திருந்தால் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களின் மூலமாக ஒரு மாபெரும் விடுதலை போராட்டம் இந்த மண்ணில் நடந்திருக்காது. இவ்வளவு ஆயிரம் பேரும் இறந்திருக்க மாட்டேன். நீங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு போய் இப்படி ஒரு ஊடகத்தை நடத்தி இருக்க வேண்டிய தேவை இல்லை. ஆகவே இது ஒரு அடிமுட்டாள்தனமாக நடந்து கொண்ட விதம். அதை உண்மையிலேயே சுமந்திரன் அவர்கள் ஏலவே ஒரு டீலுக்கு சென்று விட்டார். அந்த டீலை அவர் நகர்த்துவதற்காக பல்வேறு வார்த்தை ஜாலங்களால் கடந்த காலங்களில் எப்படி முன்பின் முரணாக கதைத்தாரோ அப்படி கதைத்து கொண்டிருந்தவர் இன்று தானாகவே அந்த உண்மையை அவர் வெளிக்காட்டி விட்டார். ஆகவே என்னை பொறுத்தவரையில் சுமந்திரன் அவர்கள் ஒரு காற்று போனவர். அவரை நாங்கள் பற்றி பேசுவது என்னை பொறுத்தவரையில் அது எங்களுடைய பலவீனம் என்றுதான் மற்றவர்கள் குறிப்பிடுவார்கள். ஏனென்றால் அவர் மக்களாலே ஏலவே நிராகரிக்கப்பட்டவர்.
கட்சியாலே நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு கட்சியிலிருந்து தன்னிச்சையான முடிவுகளை தான் எடுத்திருக்கிறார். இன்றைய கட்சியில கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தலைமையிலான குழு, மாவட்ட குழு ஆதரவு தெரிவிச்சிருக்கு பொது வேட்பாளர். திருகோணமலை மாவட்டத்தில சம்பந்தன் ஐயா இறந்த பிறகு வந்த குகதாசன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர் தலைமையில முடிவெடுத்திருக்கிறாங்க. கட்சியில மட்டக்களப்பு மாவட்டத்தில முக்கியமான மத்திய குழு உறுப்பினர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க. இப்படி பெரும்பான்மையானாக்கள் முடிவெடுத்திருக்கிற நேரத்தில தான் கட்சி தலைவர் இல்லாமல் ஒரு முடிவெடுத்திருக்கிறதாக அறிவித்திருப்பது, கட்சி தலைவர் தனக்கு தெரியாது என்று சொல்றது, பதில் செயலாளர் அது கட்சி தீர்மானம் என்று சொல்றது, இதன் மூலமாக தெரிஞ்சிருக்கு மக்களுக்கு விளங்கிட்டு ஏலவே இவங்களால ஒன்றுமே செய்ய இயலாது. இனியார் அதாவது கட்சியை சரியான முறையில கட்டமைச்சு கண்ட்ரோல் பண்ண முடியாத தரப்புகள் நாளைக்கு இனத்தின் பிரச்சனையை எப்படி கையாள போறாங்க? என்ன பொறுத்தவரையில மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்கின மாதிரி இவைகளை பொறுத்தவரையில இவையோட கதை முடிஞ்சது அன்றதை அடுத்த தேர்தலில் நீங்கள் பார்ப்பீர்கள். அடுத்த தேர்தலில் மக்கள், தமிழ் மக்கள் தெளிவா காட்டுவீர்கள். தமிழ் மக்கள் சாதாரண ஆட்கள் இல்லை. அவர்கள் எவ்வளவு கஷ்டங்களை சந்திச்சவை, எவ்வளவோ இழந்திருக்கணும். சுமந்திரன் மாதிரி வெளியே கொழும்புல இருந்து வந்து தமிழ் மக்கள் வாக்கு போடல. வடகிழக்குல இருக்கிற மக்கள் இன்னும் பல கஷ்டங்கள்ல இருந்தான் வாக்களிக்கணும். இன்றைக்கும் அவ உரிமையோடையும் தன்மானத்தோடையும் தான் இருக்கணும். அந்த நிலை இந்த தேர்தல்கள்ல காட்டப்படும். நீங்கள் நிச்சயமாக இருந்து பாருங்க.
திரு சுமந்திரன் அவர்களுடைய இன்றைய சஜித் பிரேமதாசாக்கான தமிழரசு கட்சியின் ஆதரவு என்ற அறிவிப்புக்கு முதல் ஒரு சில தினங்களுக்கு முதல்ல பார்த்தோம்னு சொன்னால் அஜித் டோவால் இந்திய துணை பாதுகாப்பு ஆலோசகரை சந்திச்சிருக்கிறார். திரு சுமந்திரன் அவர்களும் கஜேந்திரன் அவர்களும் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் சிறிதரன் எம்பியும் அதில் சந்தித்திருக்கிறார். அதிலிருந்து விரைவாகவே அவர் வேறு நாடு பயணிப்பதாக இருந்து அது வெளியேறி இருக்கின்றார். அந்த கூட்டத்தில் பொது வேட்பாளராக இருந்தாலும் சரி அல்லது புறக்கணிப்பாக இருந்தாலும் சரி, இது ஒரு தேவையற்ற விடயம் என்று சொல்லி அஜித் டோவால் அவர்கள் அதில் கருத்து கூறியிருக்கின்றார். அந்த கருத்துக்கு பிறகு இன்று இவருடைய இந்த துணிகரமான அறிவிப்புக்கும் இந்தியாவிற்கும் அதில் தொடர்பு இருக்க வாய்ப்பு இருக்கு.
இல்லை, என்னை பொறுத்தவரையில் இந்த சுமந்திரனுடைய அறிவிப்புக்கு பின்னால் யார் இருந்தாலும், ஆனால் எந்த ஒரு அந்த ராஜேந்திரத்தை கொண்டிருக்கிற பூகோள நலன் சார்ந்த நாடும் அப்படியான ஒரு முடிவுகளுக்கு இலகுவில் இன்றிருக்கிற ஸ்ரீலங்காவின் தேர்தல் களங்களை வைத்து முடிவெடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் இன்றிருக்கிற தேர்தல் களம் நாங்கள் ஏற்கனவே பேசியது போல தென்னிலங்கை வாக்குகள் மூன்றாக பிரதானமாக உடைபட்டு யார் வெல்லுவார் வெல்ல மாட்டார் என்ற ஒரு கேள்விக்குறியில் இருக்கின்ற நேரத்தில் அவர்கள் அப்படி ஒரு முடிவை எடுக்க மாட்டார்கள். அதே நேரம் அவர்கள் தாங்கள் சார்ந்த ஒருவரை வெல்ல வைப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கினால் கூட இன்று அந்த சூழ்நிலை கைமீறிவிட்டது. ஏனென்றால் இன்றைக்கு வடகிழக்கில் இருக்கிற தமிழ் மக்கள் பொது வேட்பாளர் நிறுத்தி அதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்ற நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அப்படியான முடிவுகளை பின்வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. என்னை பொறுத்தவரையில் இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் பல தரப்புகளையும் சந்தித்திருக்கிறார். அவர் ஒரு அளவீடு செய்ய வந்திருக்கிறார். எப்படி கள சூழல் இருக்கிறது, யார் வெல்லுவார்கள், எப்படியான கள சூழ்நிலைகளை தங்களால் உணர முடிகிறது என்று பார்க்க வந்திருக்கிறார். ஏனென்றால் அவர்களை சுற்றி இருக்கிற நாடுகளினுடைய ராஜதந்திரங்கள் தோல்வி அடைந்திருக்கிறது. குறிப்பாக இந்தியா தெற்காசிய நாடுகளில் இந்தியா ஒரு வல்லரசு, அதை சுற்றி இருக்கிற நாடுகளினுடைய இந்தியாவினுடைய அரசியல் வெளியுறவு ராஜதந்திரம் அநேகமாக தோல்வி கண்டு கொண்டிருக்கிறது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையிலும் அது தோல்வியான நிலைமையில் தான் இருக்கிறது. ஆனால் வெளிப்படையாக அவை காட்டிக்கொள்ளாமல் நகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறான சூழலில் அவர்கள் இந்த பொது வேட்பாளர் புறக்கணிப்பு என்ற விடயத்தை தாண்டி இன்னொரு விடயத்தையும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், போலீஸ் அதிகாரம் உங்களுக்கு தேவையில்லை என்று. உண்மையிலேயே இந்த மூன்று வேட்பாளர்களிலும் போலீஸ் அதிகாரம் தரமாட்டேன், அது பார்லிமெண்டில் பேச வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரே ஒரு வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கா தான். ஆகவே ரணில் விக்ரமசிங்காவை குறிவைத்திருக்கிறார்களா, அல்லது சஜித் பிரேமதாசாவை குறிவைத்திருக்கிறார்களா, அல்லது அனுரகுமாரவை குறிவைத்திருக்கிறார்களா என்று யாராலும் சரியாக சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரையில் இன்று இந்திய ராஜேந்திரம் எடுத்திருக்கிற முடிவு வெல்ல போவதை தன் பக்கம் இசைத்துக் கொண்டு நடக்கத்தான் அவர்கள் முயற்சிப்பார்கள். இது கடந்த காலத்திலும் இதுதான் நடந்தது, 2019 அதுதான் நடந்தது, அதுக்கு முற்பட்ட தேர்தல்களிலும் அப்படித்தான் நடந்தது. ஆகவே இந்த விடயத்தில் நாங்கள் தான் எங்களுடைய ராஜேந்திரத்தை சரியாக கையாள வேண்டும். நாங்கள் இன்னொருவருக்கு ராஜேந்திர கைக்கூலியா மாறப்போகிறோமா, அல்லது இன்னொரு ராஜேந்திர தரப்புக்கு வெற்றியை எங்களுடைய மக்களினுடைய அதாவது துன்பதுயரங்களை தாரை வார்த்து கொடுக்க போகிறோமா, அல்லது எங்களுடைய மக்களுடைய ஜனநாயக பேரப்படத்தை எங்களுடைய கையில் நாங்கள் வைத்திருக்க போகிறோமா என்பதுதான் இங்கிருக்கிற கேள்வி. ஒரு அரசியல் கட்சி அல்லது ஒரு அரசியல் தலைமை அல்லது இனத்துக்கான அரசியல் என்று தேசிய அரசியல் என்று செய்கிற எந்த தரப்பும் நிதானமாக சிந்திக்குவோம். மக்கள் தான் எஜமானர்கள். மக்களின் பெருமளவு அபிலாசைகளை வென்றெடுக்கக்கூடிய ஒரு தலைமைத்துவம் தான் எங்களுக்கு தேவையொழிய இன்னொருவருடைய நிகழ்ச்சி நிரலுக்காக எங்களுடைய மக்களை கொண்டு பலியிடுகிற அல்லது கைக்கூலிகளாக்குகிற தலைமைத்துவங்கள் அல்லது அந்த முகவர்கள் எங்களுக்கு தேவையில்லை. ஆகவே இந்த விவகாரத்தில் நாங்கள் எங்களுடைய ராஜேந்திர நகர்வை சரியாக செய்வோமாக இருந்தால் அந்த வழிக்கு அந்த நாடுகள் வரும். இன்றைக்கு சிங்கள தரப்பும் அதைத்தான் கையாளுகிறது மாறி மாறி. அது ஒரு நீண்ட பார்வை. ஆகவே அதன் அடிப்படையில் இந்த விவகாரத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் முடிவெடுத்திருந்தால் அது என்னை பொறுத்தவரையில் அது எங்களுடைய மக்களை ஒட்டுமொத்தமாக ஏமாற்றுவதாகத்தான் அது இருக்கும்.
இன்று நடந்த வவுனியாவில் நடந்த கூட்டத்தில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் திரு குகதாசன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். குகதாசன் அவர்கள் சில வாரங்களுக்கு நாட்களுக்கு முன்பு அறிவித்திருந்தார், திருகோணமலையில் தமிழ் பொது வேட்பாளருக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பதாக. இந்த கூட்டத்தில் கோதாசன் அவர்கள், சட்டத்தரணி தவராஜ் அவர்கள் எல்லாம் கலந்திருந்தார்கள். ஆனால் மத்திய குழு கூட்டத்தின் முடிவாகத்தான் என்று சொல்லி திரு சுமந்திரன் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். கோதாசன் அவர்கள் இந்த கூட்டங்களில் இதை எப்படி பார்க்கிறது? எதிர்ப்பை தெரிவித்தார்களா அல்லது எப்படி இதை பார்க்கிறது?
இல்லை, என்னை பொறுத்தவரையில் இது அவர்களுடைய உட்கட்சி விவகாரமாக இருந்தாலும் ஆனால் ஒரு இனத்தினுடைய பொது விஷயம் தொடர்பாக பேசி கதைத்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் நான் நினைக்கிறேன் பல்வேறு முரண்பாடுகள் இருக்கிறது என்பது ஒவ்வொருவருடைய ஊடக அறிக்கை மூலமாக தெரிகிறது. குறிப்பாக தலைவர் மற்றும் சிரேஷ்ட சட்டத்தரணி KV Thavarajah, அதைவிட அதில் ஸ்ரீநேசன், கடந்த நாட்களில் ஸ்ரீநேசன் கூட வெளிப்படையாக பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த பலர் ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். அவர்கள் எல்லாருமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் அவர்களுடைய எண்ணங்கள் பெரும்பான்மை கருத்துக்களை தாண்டி இவர்கள் தன்னிச்சையாகத்தான் இந்த முடிவுகளை அறிவித்திருக்கிறார்கள் என்ற சந்தேகம்தான் இருக்கிறது. ஆகவே என்னை பொறுத்தவரையில் இவர் எந்த அறிவிப்பை செய்திருந்தாலும் சுமந்திரன் ஏதோ ஒரு அறிவிப்பை செய்வார் என்பது எல்லோருக்கும் ஏலவே தெரிந்தபடியே. ஆகவே இந்த விவகாரத்தில் அவர்கள் தாங்கள் ஒரு அறிவிப்பை செய்வதாக நினைத்து கொண்டு தங்களுடைய கட்சியையும் இனத்தையும் பலவீனப்படுத்த முயற்சித்திருக்கிறார்கள். எதிர்காலத்தில் அது இனத்துக்கு பலவீனம் அல்ல, இவர்களை போன்றவர்களை இனங்கண்டு அப்புறப்படுத்துவதற்கான ஒரு சரியான சந்தர்ப்பமாக இந்த ஜனாதிபதி தேர்தல் களம் அமைந்திருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இந்த கூட்டத்தில் இன்று நடந்த தமிழரசு மத்திய குழு கூட்டத்தில் சிறுநேசன் அவர்கள், யோகேஸ்வரன் அவர்கள், சார்ல்ஸ் நிர்மலாநாதன் அவர்கள், சிவஞான சிறிதரன் அவர்கள் இவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. ஆனாலும் தமிழரசு கட்சியினருடைய எதிர்காலம் எப்படியாக இருக்கும் என்று நீங்க நினைக்கிறீர்கள்? இன்று இருக்கக்கூடிய இந்த குழப்ப நிலையில் தமிழரசு கட்சியின் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இன்று தமிழரசு கட்சி ஒரு சரியான தலைமைத்துவம் இல்லாமல் அல்லாடி கொண்டிருக்கிறது என்பது ஏலவே இந்த மாநாட்டின் பின்னதான நீதிமன்ற செயற்பாடுகள் போன்றவற்றின் மூலமாக மக்கள் உணர்ந்து விட்டார்கள். அதைவிட மக்கள் வெளிப்படையாக பேசுவது, இவர்கள் எங்களுக்கு இனத்துக்கான அரசியலில் இல்லை, இவர்கள் பதவிகளுக்கும் வேறொரு தரப்பினுடைய நிகழ்ச்சி நிரலில் தான் இருக்கிறார்கள். ஒரு சிலர் காத்திரமான முடிவுகளை எடுத்தாலும் கட்சியாக இவர்களால் ஒரு தீர்க்கமான முடிவுகளை எடுக்க முடியாமல் அவர்களும் அல்லாடி கொண்டிருக்கிறார்கள் என்ற சூழல் தான் மக்கள் மத்தியில் இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் என்னதான் தவறு இருந்தாலும், கட்சியில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரும்பான்மையாக கட்சியாக ஒரு முடிவை எடுத்து அறிவித்திருக்க வேண்டும். அந்த செயற்பாட்டில் இலங்கை தமிழரசு கட்சி தன்னை தாய் கட்சியாக சொல்லிக் கொண்டிருக்கும் கட்சி தவறி இருக்கிறது என்பதை மக்கள் வெளிப்படையாக பேசுகிறார்.
தமிழ் மக்கள் பொதுச்சபை இது தொடர்ந்தும் செயற்படும் என்று நீங்க நினைக்கின்றீர்களா நாடாளுமன்ற தேர்தல்களில்?
அதாவது தமிழ் மக்கள் பொதுச்சபையை பொறுத்தவரையில் அதில் ஒரு கூட்டணியும் பொதுச்சபையும் இணங்கி இருக்கிறது. பொதுச்சபையில் இருக்கிற சமூக அமைப்புகள் தேர்தல்களில் இறங்குவதற்கு தங்களுக்கு எண்ணம் இல்லை என்பதை அவர்கள் உறுதிபட பலருக்கு தெரிவித்திருக்கிறார்கள், கலந்துரையாடல்களிலும் சொல்லியிருக்கிறார்கள். அதில் இணைந்திருக்கிற கூட்டணி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தான் பிரதான பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டணி எதிர்காலத்தில் பலமாக மக்களுக்கு ஒரு சரியான ஆரோக்கியமான அரசியலை கொடுப்பதற்கு பொருத்தமானவர்களை, பொருத்தமான எளியவர்களையும் அரசியல் பற்றுறுதி, தேசிய தமிழ் தேசிய பற்றுறுதி உடையவர்களையும் மக்களுக்கு களமிறக்குவதற்கு அவர்கள் காத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த சலசலப்புகள், இந்த முரண்பாடுகள் எல்லாவற்றையும் தாண்டி மக்கள் நிதானமாக சிந்தித்து தெரிவு செய்யக்கூடிய பல புது முகங்கள் எதிர்வரும் பாராளுமன்ற பொது தேர்தலில் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக அந்த முகங்கள் தெரிவு செய்யப்படுகிற போது எதிர்காலத்தில் ஒரு மாற்றம் உருவாகும்.
அந்த கூட்டணியில் நீங்கள் சொன்ன என்ன தமிழ் கூட்டமைப்பாக உருவாகி இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் பெரும் அளவுக்கும் பலர் பேசக்கூடிய விடயமாக பெரும் ஒரு ஈர்ப்பு இல்லாத ஒரு நிலை இருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உதாரணமாக சொல்ல போனால் இன்று நடக்கக்கூடிய தமிழ் மக்கள் மாவீரர் தினமாக இருக்கட்டும், அப்படியான தினங்களில் அவர்களுக்கு பங்கில்லாத ஒரு நிலைப்பாடாகவே இருக்கிறது. இந்த சூழலில் அவர்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய புதுமுகங்கள் அவர்களின் அரசியல் பின்னணியை நோக்கி தமிழ் மக்கள் நகர்வார்கள் என்று நீங்கள் நம்புகின்றீர்கள்?
இல்லை, இப்ப நீங்கள் குறிப்பிட்டது போல அவர்கள் பல்வேறு ஆயுத போராட்ட இயக்கங்களாக கடந்த காலத்தில் இயங்கினாலும் இன்று தமிழ் மக்களினுடைய ஒற்றுமை கருதி ஒரு நிலைப்பாட்டுக்குள் வந்திருக்கிறார்கள் என்பதை பெரும்பாலான மக்கள் அதை ஒரு காலத்துக்கு ஏற்ற ஒரு நிலைப்பாடாகத்தான் பார்க்கிறார்கள். அதில் பல விமர்சனங்கள் இருக்கலாம். நான் நினைக்கிறேன் விமர்சனங்கள் இல்லாமல் எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த நாட்டிலும் இல்லை. ஆகவே அந்த விமர்சனங்களை தாண்டி அவர்கள் அறிமுகப்படுத்த போகின்ற அந்த புது முகங்கள் அந்த வலுவான ஒரு கட்டமைப்பை எதிர்காலத்தில் கொண்டு வரும். நான் நினைக்கிறேன் தற்போது நீங்கள் குறிப்பிட்டது போல அது தொடர்பான பெரிய எண்ணப்பாடுகள் இல்லாவிட்டாலும் அவர்கள் எதிர்நோக்க போகிற முதலாவது தேர்தல் எதிர்நோக்கப்படாமல் தடுக்கப்பட்டது. அது ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால், அதாவது ரணில் விக்ரமசிங்காவால் அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தடுக்கப்பட்டது. அன்று அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்றிருந்தால் நான் நினைக்கிறேன் இன்று வடகிழக்கில் பெருமளவு சபைகள், பெருமளவு உறுப்பினர்கள் அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிடம்தான் இருந்திருக்கும். அதை என்னால் சரியாக சொல்ல முடியும். இதில் பல மக்கள் கூட அந்த கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். ஆகவே அதை விட இன்னும் சிறப்பாக எதிர்வரும் காலங்களில் அந்த தேர்தல்களை DTNA என்று சொல்லப்படுகிற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் பெருமளவு வாக்குகளை பெறும். அதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. புலம்பெயர்ந்த தேசத்தில் கூட அதுக்கு பூரணமான பெரிய ஆதரவுகள் இருக்கிறது.
அந்த அமைப்புகளுக்குள்ளும் இந்த தமிழீழ விடுதலை புலிகள் கட்டமைப்பில் இருந்து வந்த முன்னாள் போராளிகள், ஆதரவாளர்கள் பலர் அதற்குள் இருக்கிறார்கள். பல தெளிவான தமிழ் தேசிய பார்வையில் இருக்கிற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன், நாங்கள் இனியும் அவர் வேறு இவர் வேறு என்று பார்க்காமல் எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து ஒரு வலுவான அரசியல் கட்டமைப்பை கட்டியெழுப்புவதுதான் காலத்தின் தேவை. அந்த ஏற்ற இறக்கங்கள் குறை நிறைகளை எல்லாம் விட்டு நாங்கள் ஒன்றிணைவோம். ஒன்றிணைவோம் என்றுதான் தமிழரசு கட்சிக்கு நாங்கள் அறைகூவினோம். பல பேச்சுவார்த்தைகளை எங்கள் தரப்பு செய்தது. ஆனால் அது கை நழுவி போய் துரதிருஷ்டவசமாக அவர்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல 3 4 முகாம்களாக உடைந்திருக்கிறார். இது அந்த கட்சிக்கு மாத்திரமல்ல, அந்த கட்சி தொண்டர்களுக்கே பெரிய ஒரு அவமானமாக இன்றைக்கு தலைகுனிவாக ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சிலர் தங்களுடைய சொந்த சுயலாபங்களுக்காக எத்தனையோ ஆயிரம் மக்கள் தங்களுடைய ரத்தங்களை, தங்களுடைய வாழ்நாள் உழைப்புகளை இழந்து வளர்த்த கட்சி இன்றைக்கு சின்னாபின்னமாக சிதைந்திருப்பதை வெட்கி தலைகுனிகிறார்கள். எத்தனையோ பழையவர்கள் என்னை கண்டு வேதனைப்பட்டு கதைத்ததை காண முடிந்தது. இனி இவர்கள் வரக்கூடாது, வந்தால் நாங்கள் கலைப்போம் என்று சொல்லுகிற அளவுக்கு அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறி இருக்கிறது. ஆகவே இது என்னை பொறுத்தவரையில் நான் கூட சொல்கிறேன், அது ஒரு தாய் கட்சி, அது பலமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோம். அது தன்னைத்தானே உடைத்து சீரழிந்திருப்பது எங்களை போன்ற பலருக்கு கூட வேதனை தான். ஏனென்றால் ஒற்றுமையாக இருப்பதுதான் எங்களுடைய நோக்கம். அவரை கலைத்து இவரை சிதைத்து எங்களுடைய இனத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் இந்த ஆயுதம் தூக்கிய போராளிகள் கட்சி எவருக்குமே இல்லை. அதை வடிவாக எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எல்லோரும் பற்றுறுதியாக மாவை சேனாதிராஜா ஐயாவின் வீட்டிடம் செல்வம் அடைக்கலநாதனும் சித்தார்த்தனும் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் இந்த பொது வேட்பாளர் இறக்கப்பட்ட பிறகு 3 தடவைகள் போய் கதைத்திருக்கிறார்கள். வீடு தேடி சரியான பதில் கொடுக்கவில்லை. இன்று என்ன நடந்திருக்கிறது மக்கள் தீர்மானிக்க வேண்டும்.
இத்துடன் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
நன்றி கீரண்ணா.
நன்றி, நன்றி.